அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 02.06.2024 ஞாயிற்றுக்கிழமை, ரேவதி நட்சத்திரம், கால சர்ப்ப தோஷம். சாதாரணமாக ஜாதகம் பார்க்க வருபவர்கள் ஜாதகத்தில் ராகு கேது இருக்கிறதா என்று கேட்பார்கள். எல்லா ஜாதகங்களிலும் ராகு கேது இருக்கத்தான் செய்யும். அவர்கள் புரிந்து கொண்ட முறையில் பேசுவார்கள், ராகு கேது இருக்கிறதா பாருங்கள் என்று. அதாவது ராகு கேது இந்த இரண்டிற்குள் மற்ற எல்லா கிரகங்களும் இருந்தால் கால சர்ப்ப தோஷம். ஒன்றிரண்டு கிரகங்கள் வெளியிலிருந்து, பெருவாரியான கிரகங்கள் ராகு கேதுக்குள் இருந்தாலும் காலசர்ப்ப தோஷம்தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த காலசர்ப்ப தோஷம் இருந்தால் வாழ்க்கையில் முன்னுக்கு வரமாட்டான். எப்போதுமே கஷ்ட ஜீவனம், ஒழுங்கான மன வாழ்க்கை இல்வாழ்க்கை இல்லை என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. அதற்கு பிறகு பல காலசர்ப்ப தோஷங்கள் அந்த அன்பர்கள் நன்றாக வாழ்ந்த காரணத்தால் இடைச்செருகல் போல் ஒரு வார்த்தையை சேர்த்து கொண்டார்கள். 35 வயதிற்கு மேல், 40 வயதிற்கு மேல் நன்றாக இருப்பார்கள், அதுவரை இல்லை என்ற ஒரு வார்த்தையை சேர்த்து கொண்டார்கள். சேர்த்து கொண்டது பரவலாக பேசப்படவில்லை, ஒரு சில ஜோதிடர்கள் மட்டும் சொன்னார்கள். இப்படி தான் இருக்கிறது அந்த காலசர்ப்ப தோஷ கதை. ஆனால் அது தீமையை செய்யுமா? செய்யாது, செய்யவே செய்யாது. ஒரு ஆந்திர ஜோதிடர் என்னிடம் சொன்ன விஷயம். ஆந்திராவில் ஜோதிடர்கள் மாநாடு போல் ஒரு மாநாடு நடந்தது. ஒருவர் இந்த காலசர்ப்ப தோஷத்தை மிகவும் குறைத்து பேசிக்கொண்டிருந்தார். இவர்கள் பிறப்பதை விட பிறக்காமல் இருப்பது நல்லது என்ற ரீதியில் பேசினார். அப்பொழுது இன்னொரு ஜோதிடர் ஒரு ஜாதகத்தை காட்டி இவர் எப்படி இருப்பார் என்று கேட்டிருக்கிறார். பார்த்தார். சிம்ம லக்கணம், இரண்டில் சனியும் கேதுவும், ராகு மீனத்தில் இருக்கிறார், அதற்குள் எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கிறது. காலசர்ப்பம், முழுமையான காலசர்ப்பம். பற்றாக்குறைக்கு சனியும் கூட இருக்கிறார் இரண்டாம் இடத்தில் கேதுவுடன்.
இவன் எந்த ஊரில் பிச்சை எடுக்கிறான் என்று கேட்டாராம். உடனே இவர் சொன்னாராம், ஒரு சிறந்த நடிகரை பெயரை சொல்லி அவர்தான் இவர் என்று. உடனே அவர் மழுப்பினார். எத்தனை வயதில் முன்னுக்கு வந்தார்? 35 வயது, அதுதான் என்றெல்லாம் மழுப்பினார். அடுத்து ஒரு ஜாதகத்தை அவர் காட்டினார். இப்பொழுது அவர் பேசவில்லை, இவரே சொன்னார், சச்சின் டெண்டுல்கர் ஜாதகம் என்று. 16 வயதில் உலக புகழ். அதன் பிறகு அந்த ஊரில் இருக்கும் ஜோதிடர்கள் கால சர்ப்ப தோஷம் என்று சொல்லுவதே இல்லையாம், கால சர்ப்ப யோகம் என்று சொல்லுகின்றார்களா? இது உண்மை. கால சர்ப்பம் தோஷமே அல்ல. அது நன்மையும் செய்யாது, தீமையும் செய்யாது. மற்ற கிரகங்கள் இருக்கிறதே, அவைகள் பார்த்து கொள்ளும். 5, 9 குடையவன், 10 குடையவன், லக்னாதிபதி, 4 குடையவன், இவர்களெல்லாம் இருக்கிறார்களே, அவர்கள் பார்த்து கொள்கின்ற விஷயம் அது. ஆக இந்த கால சர்ப்ப தோஷத்தை நீங்கள் வீணாக பார்க்க வேண்டாம். பல ஜாதகங்கள் கால சர்ப்ப தோஷம் என்று இவர்கள் வர்ணிக்கப்படுகின்ற அமைப்பில் தான் இருக்கின்றன. நல்ல ஜாதகங்களாக இருக்கின்றன, நல்ல நிலையில் இருக்கின்றார்கள், அதிலும் முதியவர்களும் இருக்கிறார்கள். எனவே இனி கால சர்ப்ப தோஷத்தை பார்த்து நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நாளைய தினம் என்ன நடக்குமோ என்ற பீதியில் செய்யக்கூடாத ஒரு சில செயல்களையும் செய்து விடுவதாக காட்டுகிறது. பயத்தில் பீதி உண்டு, ஆனால் பீடை இல்லை. ரிஷபராசி அன்பர்களே, பெருமையை பெற்றுக்கொள்வீர்கள், நல்ல வருவாயை அடைவீர்கள், நன்மையை பெறுவீர்கள். இவையெல்லாம் உங்களது பேச்சாலும் மதி நுட்பத்துடன் நீங்கள் செய்யும் செயல்களாலும் நடக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, வித்தையில் சிறப்பு காட்டி நீங்கள் சிறப்பு பெறும் நாள் இந்த நாள். வித்தையால், நீங்கள் காட்டும் உங்கள் வித்தையால் இன்று உங்களுக்கு மதிப்பு உயரும். கடகராசி அன்பர்களே, சில நேரங்களில் ஃபுல் ஸ்டாப், முற்றுப்புள்ளி உடனே வைக்க வேண்டும். ஒரு சில விஷயங்களில் கமா போட வேண்டும். அப்போதுதான் காரியம் நல்லபடியாக நடக்கும். ஒரு சில விஷயங்களில் உடனடி தீர்வு, ஒரு சில விஷயங்களில் அவசரப்படக்கூடாது. இன்றைய தினம் அவசரமாக முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்தில் காலம் தாழ்த்திய காரணத்தால் ஒரு சிறு நஷ்டம் உங்களுக்கு ஏற்படும், கவனம். சிம்ம ராசி அன்பர்களே, புதுமையை புகுத்தி அதற்கேற்ப பேசி நல்ல லாபத்தை பெறும் நாள் இந்த நாள். இந்த நாள் பண வரவு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, உறவுகள் கை கொடுக்கும் நாள். உறவென்றால் சொந்தங்கள், நட்பு வட்டாரங்கள், குடும்பத்தார், இவர்களால் இன்று உங்களுக்கு ஒரு பெரும் நன்மை நடக்கும். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் ஏற்கனவே பெற்ற அனுபவ அறிவால் இன்று ஏற்படும் ஒரு புது பிரச்சனையை எளிதில் தீர்த்து வைப்பீர்கள், வெற்றி பெறுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம்.
தனுசு ராசி அன்பர்களே, ஒரு வித்தையை காட்டி மற்றவர்கள் ஒரு பங்கு லாபம் அடைந்தார்கள் என்று சொன்னால், இன்று நீங்கள் அதே வித்தையை காட்டி 2 பங்கு லாபத்தை பெறுவீர்கள். இது எப்படி? அவர்கள் காட்டினார்கள், பெற்றார்கள். நீங்கள் காட்ட வேண்டிய அவசியம் உள்ள இடத்தில் காட்டினீர்கள். யாருக்கு தேவையோ அவரிடம் காட்டினீர்கள். எனவே இரு பங்காக பெற்றீர்கள். இந்த ஒரு பாக்கியம், இந்த ஒரு நன்மை இன்று உங்களுக்கு நடக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது கடும் முயற்சி மற்றும் செயல்பாடுகள் வந்துவிட்ட கஷ்டத்தை போக்கும். வர இருக்கும் நன்மையை விரைவாக வரவழைத்து கொடுக்கும். இந்த இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். கும்பராசி அன்பர்களே, ஏற்பட்டுவிட்டது ஒரு பிரச்சனை. அதை நல்லபடியாக தீர்த்து வைக்க பல வழிகள் இருக்கின்றன. இன்று வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடித்த ஒரு காரியம், பேச்சு மூலமாக இந்த வெற்றியை பெறுகின்றீர்கள். பேச்சால், சரியான உங்களது பேச்சால் இன்று வெற்றி. மீனராசி அன்பர்களே, இரண்டு விஷயங்கள் இன்று நடக்கிறது நல்லபடியாக. ஒன்று, கற்றுக்கொள்ள வேண்டிய அதிமுக்கியமான ஒன்றை இன்று நீங்கள் கற்றுக்கொள்கின்றீர்கள். இது ஒன்று. மற்றொன்று, கற்றுக்கொள்ள வேண்டியதை மற்றவர்கள் கற்றுக்கொள்கிறார்கள் உங்களிடம் இருந்து. இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.